ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் விஜய் இல்லை, விஜய் தலையே காட்டல. இது வருத்தமாக இருந்தாலும் ஆனால் அழகாக தான் கொண்டு வந்து போகிறாங்க. இந்த எபிசோடு ரொம்ப நல்லா இருக்குது. காவேரி கங்கா வந்து ஃபோன் பண்ணி நான் இந்த இடத்துல இருக்கிறேன் வந்து நேரில் சொல்கிறாங்க. அம்மாவை சமாளின்றா, அவளும் அவங்க அம்மாவை சமாளிக்கிறா. இங்கே தாம்மா போயிருக்கிறான்னு என்னவோ பண்ணுறீங்க, உனக்காக தானம்மா அவள் பண்ணுறான்னு சொல்லும்போது, ஆமாம் நான் கோட்டை கட்டி தலை மேலே தூக்கின்னு போகிறேன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. உண்மையிலேயே அப்படி தான் தூக்குற போல் இவங்க பண்ணிட்டாங்க. அன்றைக்கே பொண்ணோட பிரச்சனையை தீர்த்து புருஷன் கூட சேர்த்து வச்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. இந்த அம்மா தான் புரிஞ்சுக்கணும். இங்கே காவேரியும் வந்து ஹாஸ்பிட்டலில் போலீஸ் கிட்ட சண்டை போடுறா. இன்ஸ்பெக்டராண்ட நான் இல்லைன்னா வெண்ணிலா இந்நேரம் கொலை பண்ணியிருப்பாங்க, பசுபதி ஆளு தான் சொல்லிட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் வீட்டுக்காருக்காக நீயே கூட செட் பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. இந்த போலீஸோட வெரிஃபிகேஷன் சரியே இல்லை. கொலையை இவ்வளோ நாள் நடந்து இதை கண்டுபிடிக்காதவே இவங்க காலத்தை ஓட்டுறாங்க. வெண்ணிலா இங்கே நர்ஸை ஸ்கேன் எடுக்க கூட்டு மணியை கூட்டி மானா கூட்டி மாமான்றாரு இன்ஸ்பெக்டர். இதில் அவரோட உள்கருத்து எதுனா இருக்குதா என்னன்னு தெரியல, கோர்ட்டுக்கு அனுப்புகிற போல். ஆனால் அந்த இடத்துல வந்து காவேரி நர்ஸ் வேஷம் போட்டுன்னு நர்ஸு கூட ஆட்டோவில் கூட்டிக்கின்னு போக போகிறாங்க நாளைக்கு எபிசோடில். இதில் போலீஸோட உடந்தை இருக்கா என்னன்னு தெரியல, அடுத்தது பார்க்கலாம். இங்கே குமரன் வந்து அந்த அடியாட்கள் வாயில் துணியை வச்சு கட்டி அழகாக பேக் சைடில் பண்ணுறாரு. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த இடத்துல எல்லாரையும் அடிச்சுட்டு அங்கே பசுபதி மாமாவை காப்பாற்றுறாரு. உங்கள் அக்கா பொண்ணை கொலை பண்ணவனா தண்டனை வாங்கி தர தேவையில்லையா, நான் இந்த இடத்துல இருக்கிறேன் அந்த இடத்துக்கு வந்துருன்னு எல்லாரையும் அடிச்சுட்டு அவர் அங்கேருந்து அவங்க ரெண்டு பேருமே தப்பிக்க போகிறாங்க. இங்கே நிவின் வந்து பசுபதி பேசின்னு இதெல்லாம் கேட்டுட்டு அடிக்கிறாரு. அடிக்கும்போது அடியாட்கள்லாம் அடித்து நிவினை கட்டி போட்டுடுறாங்க. இவன் மேலே இருக்கிற பாசத்தில் நான் விடலை, என் தங்கச்சி ஒரே பையனை வச்சுக்கிறேன் தாம்மா விட்றேன்னு சொல்லிட்டு சூப்பர் டைலாக் பேசுகிறாரு பசுபதி. ராகினி ஏன்டா நீ இப்படி இருக்கிற, அவங்க கூடவே இருக்கிறியேன்னு சொல்லிட்டு உடனே இவங்க மூவான்னு போகும்போது நிவின் தப்பிச்சு ராகினி கயிற்றுல கத்தி வச்சு மிரட்டுறாரு. உன் பொண்ணுக்காக தானே நீ இது பண்ணுற, உன் பொண்ணை வெளியூருக்கு அனுப்புறதுக்கு பார்த்த, இப்போ உன் பொண்ணை இது பண்ணுறேன்னு. அடுத்ததாக வந்து இப்போ ராகினியை கடத்தி வச்சிருந்து நிவின் போய் கோர்ட்டில் சாட்சி சொல்ல போகிறாரு பசுபதி. இதுதான் நடக்க போகுது, நடந்தால் சூப்பராக இருக்கும். அடுத்தது எப்படி சொல்ல பார்க்கலாம். Bye bye.